ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மன்னை மாமி மசாலாவில் தீபாவளி பலகாரங்கள் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. நம்ம மன்னை மாமி மசாலாவில் முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை செஞ்சும் தர்றோம், மாவாவும் தர்றோம். இது வந்து அதிரசம் வந்து இப்படி தான் பேக் பண்ணுறோம். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கவரில் தான் போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பாக்ஸ் போடலான்னு சொல்லிட்டு இப்போ போடுற பார்சல் 2 நாளாக எல்லாமே வந்துட்டு இது மாதிரி பாக்ஸ் தான் போடுறோம். சிஸ்டர் 2-3 பேர் வந்துட்டு எப்படி பேக் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் வச்சு சூப்பராக பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். இது வந்து அரை கிலோ பாக்ஸு. நான் கையில் வந்து 1 கிலோ வச்சுருக்கேன். இது அரை கிலோ, இது அரை கிலோ. பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாங்கள் அதிரசம் பேக் பண்ணி.
அரை கிலோ இல்லை, அது ஒன்று வந்து 300 கிராம் வரும்.
ஆ ஓ, 300 கிராமா?
ம்.
இது வந்து ஒரு ஒரு இது 300 கிராம் வரும் ஒரு ஒரு பாக்ஸு. சூப்பராக பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் எங்கள் நாங்கள் வீட்டிலே செய்கிற அதிரசம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி சூப்பராக நாங்கள் பேக் பண்ணி பத்திரமா பார்சல் அனுப்பிச்சி விடுவோம்.